ஷார்ட் எடிட் உங்களுக்கு எப்படி தியாவை தெரியும் சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தானே, இன்றைக்கி தானே புதுசு. வாழ்வில் என்ன சாப்பாடு அப்படிங்கிறாங்க தியா. மரண மாசு செய்கிறாங்க. ஷார்ட் எடிட் தியா ஃபேனில் நானும் ஒன்று. ஆ, என்னப்பா சொல்கிறீங்க? பழனி தியா. இடியாப்பம், இடியாப்பமா தேவதை சூப்பரு. இருக்கேன் நண்பா, பார்த்துட்டு தான் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. தர்சன் 22 வாயா வாயா. பாப்பா வணக்கம், எப்படிப்பா இருக்க? நல்லா இருக்கியா? எனக்கு தெரிஞ்சு ஜெயக்குமார் அண்ணன் ஐடியா தான் ஒரு ரெண்டு ஐடி உள்ளே இருக்குன்னு நினைக்கிறேன் அக்கா. தெரியல தம்பி, யாருன்னு தெரியாமல் நம்ம கன்ஃபார்மாக ஒன்றும் சொல்லக்கூடாது. நமக்கு கமெண்ட் வரட்டும். கிடையாது, ஷார்ட் எடிட் வந்து அவங்க சேனல்ப்பா. ஒரு சப்ஸ்கிரைபர் வச்சுருக்காங்க. ஷார்ட் எடிட்டுங்கிறது 51 சப்ஸ்கிரைபர் வச்சுருக்காங்க. ஆமாம், அவங்க வந்து சேனல் தான் போட்டிருக்காங்க. சேனல் தான் அவங்க. நிறைய ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. அப்படியா என் வாழ்வில் சூப்பர் அப்படிங்கிறாங்க தியா. அப்புறம் யார்? பழனி அப்படியா அப்படின்னு யோசிக்கிறாங்க. சேனல் தான்ப்பா, சேனல் போட்டிருக்காங்க. 51 சப்ஸ்கிரைபர் இருக்குது. ஆமாம். எப்பா, அக்காவுக்கு ஒரு ஷார்ட் எடிட், அக்காவுக்கு ஒரு கமெண்டை போடுங்க ஷார்ட்ஸில். இல்லை, உங்களுக்கு புதுசாக வந்திருக்கீங்களே, எப்படி நம்ம தெரியும் தான் கேட்டேன். தியாவோட ஃபேனுங்கிறீங்க, அப்போ நீங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்களா? ஷார்ட் எடிட் உங்களை தான் கேட்குறேன் அக்கா. புதுசாக அவங்கள தெரியும். அவங்க என்னோட ஐடியில் தான் இருப்பாங்க மேக்ஸிமம். எனக்கு தமிழ் இங்கிலீஷ் மட்டும்தான்ப்பா தெரியும். தர்ஷன் ஹிந்தி தெரியாதுப்பா. அவ்வளோ பெரிய ஆளா அக்கா நான்? அதை தான் நான் எனக்கும் புரியலையே.
ஓ அப்படிங்கிறாங்க தியா. இல்லை, கமெண்டு போட்டது இல்லை. கமெண்டு போட்டது இல்லையா? சரிங்க தம்பி. இந்த லைவ் ஓனர் பேர் கூட யாரும் சொல்லிட்டு வருவதில்லை. அதைத்தான தம்பி, அவ்வளோ ஃபேமஸானு கேட்குறாங்க தியாமா. ஆனால் தியா நண்பா உன் பேர் தான் சொல்லிட்டு வராங்க. தியா லைவ் போட்டால் அவ்வளோதானா? லைவ் போட்டால் இருக்கிற எல்லாரும் அங்கே தான் இருப்பாங்க. வியூஸ் அள்ளிட்டு அள்ளி நிறையா வரும். அப்படியா? அவ்வளோ ஃபேமஸா? ரொம்ப யோசிக்கிறாங்க தியாம்மா. உர்றா உர்றா, உனக்கு ஒரு ஆர்மியே வைக்கணும்னு சொல்லிக்கிறதாங்க நேற்று. நம்ம இது யாருதுல நம்ம இதுல நினைக்கிறேன், தியா ஆர்மி அப்படின்ட்டு. பழனிக்கு ஒரே சிரிப்பு. கமெண்ட் போடானது போட்டது இல்லை. அப்படியா? கமெண்டே போட வேணாம்ப்பா. சாட் எடிட்டு கமெண்டே போட வேணாம். இந்த மரண மாதம் என்னமோ லைவ் போட போகிறேன்னாப்புல. இந்த மரண மாதம் எப்படி லைவ் போட போகிறாப்புலன்னு எனக்கு தெரியலை. பழனி என்ன சாப்பிட்ட? உள்ளே வரலாமா? வாயா வாயா. என்னவா? ஆ, எவ்வளோ நேரம் ஆச்சு அக்கா லைவ் போட்டு? உள்ளே வரலாமான்னு என்ன கேள்வி? திரு வாப்பா. கடைசியில் நம்ம லைவ் வீக்கா, லைவ் விற்காதா? சமோசா லைவ் முன்னாடி வைத்து ஈ மட்டும்தான் ஓட்டிகிட்டு இருக்கணும் அக்கா. விடு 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 தம்பி விடு, வர்றதை பார்ப்போம். நீ வேற. வராங்களா, பேசுகிறாங்களா, போகிறாங்களா, அவ்வளோதான் விட்டுரு. நல்லபடியாக பேசிட்டு போகட்டும், விட்டுற வேண்டியது அவ்வளோதான்.